திரு விஜய கிருஷ்ணா, congress கட்சி மகாகத்பந்தன் கூட்டணி ஓவராலாக வரலாம். மகாகத்பந்தன் கூட்டணி ஓரளவுக்கு சட்டமன்ற தொகுதிகளை பிடிப்பார்கள்னு எதிர்பார்க்கப்பட்டது.
ம்.
ஆனால் எண்ணியதை விட மிக குறைவான இடங்கள்ல தான் முன்னிலை நிலவரங்கள், சில இடங்களுக்கு வெற்றி தோல்வி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல அது குறித்தான கருத்து, அதோடு சேர்ந்து திரு டி டி எஸ் ரவிச்சந்திரன் சொன்னதுக்கான உங்களுடைய பதில்.
இல்லை, அதாவது மகாகத்பந்தன் கூட்டணியில் வந்து congress இருந்தாங்க, ஆர்ஜேடி இருந்தாங்க.
ம்
எல்லாருக்கும் தெரியும் என்டிஏ கூட்டணியில் யார் இருந்தான்ட்டு.
ம்
என்டிஏ என்டிஏ எந்த எதன் அடிப்படையில் என்டிஏ கூட்டணி வந்து bihar எஸ்ஐஆர்லேயே முடிவாயிடுச்சு, என்டிஏ யார் யார் கூட கூட்டணி வச்சுருக்காங்கன்ட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்கிறேன், கடைசியும் இவர் இவர் இல்லை இல்லை அதான் சார் ரொம்ப கிளியராக இல்லை இல்லை நான் சொல்கிறேன்.
இல்ல புரியல. அப்ப நீங்க சொல்ல தேர்தல் ஆணையத்துக்கு கூட கூட்டணி வச்சிருக்காங்கன்றீங்களா? ஓ
எங்கள் எங்கள் தேசிய ஊடகத் தலைவர் திரு பவன் கேர் அவர்களே டைரெக்டாக சொல்லிட்டாரு, சரிங்களா?
ம்
இந்த எலெக்ஷனே இசிஐக்கும் மக்களுக்குமான எலெக்ஷனாக தான் இருந்திருக்கு. மக்களோட வில்லு சப்ரஸ் ஆயிருக்கு, ஓட்டர்ஸோட வில்லு, சரிங்களா?
ம்
இவங்களோட பொலிட்டிக்கல் எக்ஸ்ப்ளாய்டேஷனுக்காக மக்களோட will suppress ஆயிருக்கு, சரிங்களா?
ம்
அதுவும் கடைசியாக ஒரு கருத்துலாம் சொல்லும் போது ரொம்ப அபத்தமாக சொன்னார்.
ம்
அது சொன்னார், இருபத்தி ரெண்டு அந்த பிரேசில் மாடல் வந்துட்டாங்க, இது எப்படி அது எப்படின்னு ரொம்ப அபத்தமாக பேசினார்.
ம்
சார், நீங்கள் சிஸ்டமைஸ்டாக பண்ணுறீங்க இதை, அதை தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம்
இருபத்தி ரெண்டு பிரேசில் மாடல் ஃபோ வந்து ஃபோட்டோ வந்து இருபத்தி ரெண்டு இடங்கள்ல வர்றது ஒரு எ ஒரு எதர்ச்சியான சம்பவமா? அதே மாதிரி யூபியில் இருக்கிற சர்பஞ்ச் வந்து பீகாரில் சாரி ஹரியானாவில் வந்து ஓட்டு போடுறது எதர்ச்சியான சம்பவமா?
ம்
இன்னும் இதுக்கெல்லாம் இன்னொரு விஷயம் வர, ஆலந்து கான்ஸ்டியூன்சி, ஆலந்து கான்ஸ்டியூன்சியில் எஸ்ஐடி அன்அர்த்து பண்ணது, சரிங்களா?
ம்
அவங்க ரிவீல் பண்ணது என்னன்னா, ஃபார்ம் செவனை யூஸ் பண்ணி டெலிஷனு எத்தனாயிரம் பேருக்கு, ஆறாயிரத்தி பதினெட்டு பேருக்கு அனுப்புகிறாங்க, சரிங்களா?
ம்
அது பார்க்கும்போது அதில் அந்த பிஎல்ஓ ஒருத்தரோட சகோதரரே இப்போ போன்றாங்க. அவங்க பார்த்து அதிர்ச்சியாகி அதுக்கப்புறம் எல்லாம் விசாரிக்கும் போது அவங்க சொன்ன அந்த ஆறாயிரத்தி பதினெட்டில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாற்பது வந்து ஃபேக்கு ஃபேக்கு ஃப்ராடு, சரிங்களா?
ம்
அதுவும் எப்படின்னா இப்போ ரீசெண்டாக இந்து பேப்பர்ல எல்லாமே வந்தது. எப்படின்னா ஒரு கால் சென்டர் மாதிரி ஒரு ஃபேமை வச்சு ஒரு டெலிஷனுக்கு எண்பது ரூபான்ற விகிதத்தில் சிஸ்டமேட்டிக்காக சிஸ்டமேட்டிக்காக இதை பண்ணியிருக்காங்க இவங்க.
ம் ம்
இந்த எலக்ட்ரால் சப்ரஷன் இருக்குது பார்த்தீங்களா, சிஸ்டமேட்டிக்காக சொல்கிறாங்க. யார் ஓட்டு போட்டாங்களா நீங்கள் பார்த்தீங்களா? சிசிடிவியை விடுங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்க? அதுதான் சொல்கிறோம். நீங்கள் எதுக்கு அவசர அவசரமாக வந்து இப்போது டிஜிட்டல் எவிடன்ஸோட ரூல்ஸே மாற்றினீங்க?
ம்
டிஜிட்டல் எவிடன்ஸோட ரூல்ஸை மாற்றினீங்க. இன்னொன்று ஒன்று ஒரு பெரிய விஷயம் நம்ம இவர் சொன்னார், சரிங்களா? நீங்கள் ஓத்து கொடுங்க பிரமாண பத்திரம். ஏங்க எதிர்கட்சி தலைவர், சரிங்களா?
ம்
உங்கள் டேட்டா, உங்கள் election கமிஷனோட டேட்டா, உங்கள் election commission டேட்டாவை எடுத்து மக்கள் பொதுமக்கள் மத்தியில் வைக்கிறாங்க.
ம் ம்
இவர் க நம்ம டிடிஎஸ்ஆர் கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்பர்ட்டானு எனக்கு தெரியாது, ஆனால் பிடிடி ஆச்சாரின்னு ஒருத்தர் இருக்கார், constitutional expert, former secretary general of Lok Sabha.
ம் ம்
ஏங்க நீங்கள் சொல்கிற ரூல்ஸ், அதாவது இந்த election commission எந்த ரூல்ஸில் சொல்கிறாங்களோ, ரூல் டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன், ரூல் நம்பர் டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன், சரிங்களா? அந்த ரூல்ஸ் நீங்கள் கேட்கறதுக்கு அப்ளிகபிளே ஆகாது.
ம்
கேட்டிங்களா இதில் தான் election கமி கமிஷனோட திட்டம் அம்பலமாகுது.
ம்
அல்டிமேட்டம் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க? ஒரு election commission எல்ஓபிக்கு நீங்கள் அல்டிமேட்டம் எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க? இதிலே உங்களோட உங்கள் உங்கள் உங்களோட நோக்கம் என்னன்னு தெரிஞ்சிச்சு. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். பொதுவாக அப்பார்ட் ஃப்ரம் இந்த ஒரு ஒரு பாலிடிக்ஸில் அப்பார்ட் ஃப்ரம் வின் அண்ட் லூஸ்லாம் இன்னொரு விஷயம் இருக்குது. ஒரு ட்ரெண்ட் பொலிட்டிக்கலாக நீங்கள் அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா, இவர் நிறைய விஷயம் சொன்னார், நான் அது வந்துடுறேன். நான் ஒரு பொலிட்டிக்கலாக நீங்கள் ஒரு ட்ரெண்ட் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு ஸ்வீப் மாதிரி வரணும்னா அதுக்கான ஒரு சில சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்கும்.
சரி சரி. ம்
ஏன்னா பொலிட்டிக்கலே சொசைட்டியில் இருக்கிற ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸோட ரிஃப்ளெக்ஷன்ஸ் தான் பாலிடிக்ஸில் வரும், சரிங்களா?
ம் ம்
இங்கே என்னன்னா என்ன சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்குன்னு எனக்கு புரியல, சரிங்களா? நீங்கள் சொன்ன double engine government dead engine government.
ம்
இருபது வருஷமாக என்ன எல்லா தரவுகளையும் சரி, மனித வள மேம்பாடு, சரிங்களா? நீங்கள் சொல்கிறீங்களா ஏன் இந்தியாவில் கடைசியில் இருக்குது? தனிநபர் வருமானம் ஏன் bihar இந்தியாவிலே கடைசியிலே இருக்குது? இந்த ஃபீமேல், அதாவது ஒரு ஆறு வயசுக்கு மேலே இருக்க பெண் குழந்தைகள் எவர் அட்டன் the school, சரிங்களா? அதில் ஏன் bihar கடைசியில் இருக்குது? Manufacturing sector, service sector, unemployment, மூணு கோடி பேர் மைக்ரேஷன் ஆகுறாங்க. என்னன்னா full and full anti anti incumbency factor தான் இருக்குது உங்களுக்கு. அங்கே களத்தில் உங்களுக்கு ப்ரோ இன்குபென்சின்னு ஒன்றுமே கிடையாது உங்களால்.
ம் ம் ஆனா அப்படி இருந்தும் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்கல்ல, அதுவும் எதிர்பார்க்க முடியாத ஒரு வெற்றி.
இல்லை அதுதான் சார். இல்லை இல்லை
இருநூத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளில் முன்னிலை அப்படின்றதான் பீகாருடைய வரலாற்றுல அது ரொம்பவே பெருசு.
ம்
அப்படின்றப்போ நீங்க சொல்ற குற்றச்சாட்டுக்கும் மக்கள் முடிவெடுத்திருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குதே.
இல்லை இல்லை அதுதான் நான் சொல்ல வரேன். இது இது இதுதான் நான் ஃபஸ்ட்டே ஒரு விஷயம் சொன்னேன்.
ம் ம்
பீப்புளோட வில் இதில் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கான்னு நம்ம பார்க்கணும்.
ம்
அதாவது வந்து நீங்கள் ஒரு பல கான்ஸ்டியூன்சியில் பார்த்தீங்கன்னா
ம்
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எலெக்ஷன்ஸு, சரிங்களா?
ம்
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எலெக்ஷன்ஸில் வந்து ஓட்டு மார்ஜினே சில ஆயிரம் தான், சரிங்களா?
ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கான்ஸ்டியூன்சியில் சில ஆயிரம் தான் ஓட்டு மார்ஜினே. இந்த நீங்கள் அந்த கால்குலேஷனில் வாங்க.
ம்
இன்றைக்கி நீங்கள் டார்கெட் பண்ணியிருக்கீங்கல்ல, அதாவது வந்து இப்போ நாற்பத்தேழு லட்சம் ஓட்டர் நீக்கியிருக்கீங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா யோகேந்திர யாதவ் போன்றவங்களாம் ரொம்ப கிளியராகவே சொல்லிட்டாங்க, எஸ்டிமேட்டட் அடல்ட் பாப்புலேஷன் படி கணக்கு பண்ணும்போது பத்து பர்சன்டேஜ் ஷார்ட்டேஜாக இருக்குது. கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலில் வரல, சரிங்களா?
ம்
இப்படி இருக்கு. நீங்கள் இதை ஒரு சிஸ்டமைஸ்டாக பண்ணுறீங்க. எலக்ட்ரால் ப்ராசஸ், இதாவது என்னன்னா இதில் வந்து ஒரு இந்தியாவோட எலக்ட்ரால் ப்ராசஸே நம்ம ரொம்ப உன்னிப்பாக பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம் ம்
டிரான்ஸ்பேரன்சி இல்லை, எந்த ஒரு இடங்கள்லையுமே டிரான்ஸ்பேரன்சி இல்லை. Model model code of conduct வரும்போது நீங்கள் வந்து இந்த பத்தாயிரம் ரூபா போடுறீங்க. இன்னொன்று இது அப்படியே நாங்கள் டபுள் இன்ஜின் நீங்கள் பி வரப்போது தான் நான் சொன்னேன், சரிங்களா?
வரப்போகுதுன்னு தான் சொன்னார், வந்துருச்சுன்னு சொல்லல, வரப்போகுதுன்னு தான் சொன்னார்.
வரப்போது அப்படின்னு தான் நான் சொன்னேன், சரிங்களா?
ம்
அதுக்கப்புறமேட்டு டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் நீங்கள் ஒன்றுமே இல்லை, மக்கள் எல்லாம் மைக்ரேஷனில் இது பண்ணுறாங்க.
ம்
மேனிஃபெஸ்டோவில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. மேனிஃபெஸ்டோவில் என்ன திட்டங்கள் இருக்குது?
ம் ம்
மேனிஃபெஸ்டோ சார் வேலை இல்லைன்றீங்க. பீகாரில் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு என்ன ஸ்கீம்ஸ் வச்சுருக்கீங்க நீங்கள்?
ம்
எம்ப்ளாய்மெண்ட் எப்படி ஜென்ரேட் பண்ண போகிறீங்க? சும்மா நாங்கள் சொன்னோம், அது வழக்கம் போல் இவங்க ஒரு கதை சொல்லுவாங்க பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அது இன்னி வரைக்கும் கொடுத்த மாதிரி இல்லை. அதோ இப்போ ரீசெண்டாக போன பட்ஜெட்டுக்கு அதுக்கு முன்னாடி பட்ஜெட்லாம் E L I employment linked incentive scheme, P L I production linked incentive ஸ்கீமில் இத்தனை பேர் இத்தனை கோடி பேருக்கு வேலை கொடுக்க போகிறேன், நீ ஒன்றும் கொடுக்கல.
ம்
அது மாதிரி ஒரு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னீங்க. எங்கே யாருமே அது உங்கள் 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 நீங்கள் சொல்கிற வாக்குறுதிகள்லாம் நமுத்து போனதாக தான் இருக்குது தவிர.
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு congress வெர்சஸ் பாஜகன்னு எடுத்துக்கோமே, தேசிய அளவுல congress ஐ விட பாரதிய ஜனதா கட்சி தான் அதிக சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி பெற்றிருக்கு.
ம்
இப்போ நீங்க சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த குற்றச்சாட்டும் அந்த அடிப்படையில தானா, இல்ல பீகார்ல மட்டும்தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ம் ம் இல்லை இல்லை இது என்ன ஆகுதுன்னா, ஒரு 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 இவங்க ஒரு பவரை கேப்சர் பண்ண பிறகு இந்த ஒரு டெமோக்ரஸியில் இந்த அன்ரிட்டன் அதாவது ரூல்ஸ் இருக்கும், சரிங்களா?
ம்
ஒரு ஃபேர் கேம் ப்ளே பண்ணோன்னே இவங்க ஸ்டார்டிங்லேருந்தே இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு எப்படின்னா வந்து ஒரு எதேச்ச அதிகாரத்தை நோக்கி தான் இவங்க செயல்பட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செயல்பட போயிருக்காங்க, சரிங்களா?
ம்
இதனால் இவங்க ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் இதுக்கு இதுக்கு எந்த ஒரு மாநிலம் மிகப்பெரிய உதாரணம்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாடல்.
ம்
குஜராத் மாடல் இவங்க சொல்லுவாங்க, குஜராத் ப்ரைடுன்னுவாங்க.
ம்
நீங்கள் குஜராத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் சொன்னீங்க லேபர் இன்டென்சிவ் க்ரோத்தே கிடையாது, full and full capital intensive growth.
ம்
எவ்வளோ லேண்ட் லேண்டை நீங்கள் வந்து இந்த பெரிய பெருநிறுவனங்களுக்கு கொடுக்கறதுக்காக எவ்வளோ சட்ட திருத்தங்களை பண்ணீங்க.
ம்
குஜரா குஜராத்தில் வந்து இவங்க சொல்கிற குஜராத் வளர்ச்சி அப்புறம் ஏன் மனித வள மேம்பாட்டில் குஜராத் வளர்ச்சி ரிஃப்ளெக்ட் ஆகலை. இன்னொன்று குஜராத்தில் நடந்த பல சம்பவங்கள் பல சம்பவங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த
இல்ல, என்னுடைய கேள்வி என்னன்னா, நான் உங்கள்கிட்ட கேட்டது
ம்
பீகாரில் தான் தேர்தல்.
இல்லை இல்லை நீங்கள் அவர் அந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீன் சொன்னாங்கன்னா நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக குஜராத்தை லேபாரட்டரியாக யூஸ் பண்ணி உங்கள் இந்துத்துவாக்கு லேபாரட்டரியாக யூஸ் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க.
இல்ல, அதான் அதான் நான் வந்துட்டேன் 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 இல்ல, election commission இல்ல, நீங்க சொல்ற நீங்க சொல்றது படி election கமிஷனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறமே இருக்கு பாஜக அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ம்
அதான் என் கேள்வி.
இல்லை டூ தௌசண்ட் எயிட்டீன் நீங்கள் டூ தௌசண்ட் எயிட்டீன் மத்திய பிரதேஷ் election, சரிங்களா?
ஆ ம்
மத்திய பிரதேஷ் election அப்போது என்ன பண்ணுறாருன்னா கமல்நாத், சரிங்களா, பல லட்சம் ஓட்டுங்க, எக்ஸாக்ட் ஃபிகர்ஸ் ஃபார்ட்டி அரௌண்ட் ஆமாம் ப இல்லை
ம் ம் ஆமா, அவங்க தான் வெற்றி பெறுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது, கடைசியில மாறுச்சு. ஆனா ஆனா அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடைபெற்ற ஹரியானா தேர்தலா இருக்கட்டும், கர்நாடகா தேர்தலா இருக்கட்டும், congress தானே வெற்றி பெற்றுச்சு. அப்போ பாஜக தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து வேலை செய்கிறது என்றால் ஏன் அந்த ரெண்டு ஸ்டேட்டை மட்டும் விட்டு வைக்கணும் உங்களுக்கு?
இல்லை நீங்கள் இல்லை அதுதான் என்னென்னா இது நாங்கள் வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டு இது சொல்கிறது என்னென்னா இந்த election ஃபேர் அன்ஃபேர் ப்ராசஸ்.
ம்
நீங்கள் வந்து ஒரு டெமோக்ரஸியில் நீங்கள் வந்து திடீர்னு ஒரே நாள் எல்லாத்தையும் பண்ணிட்டீங்கன்னா பட்டவர்த்தனமாக மாட்டிப்பீங்க. நீங்கள் உங்களை உங்களை தூக்கி எறிஞ்சிருவாங்க பட்டவர்த்தனமாக.
ம் ம்
இவங்க ஸ்லோவாக ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக்காக உள்ளே இறங்குறாங்க. இவங்க சிஸ்டமேட்டிக்காக இவங்க வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பவரை கேப்சர் பண்ணுறது, எல்லாத்தையும் மழுங்கடிக்கிறது, வெளியில் தெரியாமல் எப்படி இப்போ வந்து மீடியா எந்த ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த எலக்ட்ரால் பாண்ட்ஸு, பிஎம் கேர்ஸு, இதெல்லாம் எப்படி வெளியில் தெரியாமல் ஒரு சிஸ்டமேட்டிக்காக டீப் ஸ்டேட்டை கிரியேட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக இவங்க பண்ணுறாங்க.
ம் நான் உங்ககிட்ட பதில் கருத்து வாங்குறேன்.
ரொம்ப சுருக்கமாக நான் சொல்லணும்னா ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிடுறேன்.
ம்
இவர் பேசும்போது ரெண்டு பேர் பேசும்போது சொன்னாங்க, ஏ இருபது வருஷமாக க கவர்னன்ஸில் இருந்துட்டு ஜங்கிள் ராஜ் ஜங்கிள் ராஜ்ன்றீங்க, இவங்களுக்கு எப்படி இப்போ இவங்களுக்கு வேலையே என்னன்னா இவங்க நிர்வாக இவங்க நிர்வாக தப்புக்கு இவங்க நிர நிர்வாக திறனின்மைக்கு நேருவை இழுத்துப்பாங்க.
ம் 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 சார், நேரம் இல்லை, நான் அவரோட முடிச்சுக்கிறேன்.
இவங்க நேரு காலத்தில் அன்றைக்கி பண்ணாங்கன்னு இதை சொல்லி பண்ணுவாங்க. இன்றைக்கி இன்னைக்கு வந்து ஜங்கிள் ராஜ் ஜங்கிள் ராஜ்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இன்னொன்று அதாவது வந்து ஃபண்டமெண்டல் ஃப்ளாஸ், சரிங்களா?
ம் ம்
அதாவது இதுக்கு என்னன்னா ஹரியானா ஒரு எக்ஸாம்பிளாக நான் சொல்கிறேன். எட்டில் ஒரு ஓட்டர், சரிங்களா? கிட்டத்தட்ட இது ஹரியானாவோட மார்ஜின் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டர் தான். எட்டில் ஒன்று வந்து ஃபண்டமெண்டலி ஃப்ளாடு, டூப்ளிகேட் ஓட்டர்ஸு, சரிங்களா? பல்க் என்ட்ரிஸு, ஆமாம், இது எல்லாமே இருக்குது.
ம் rahul gandhi சொன்ன குற்றச்சாட்டு. ம் ம்
இன்னொன்று இன்னொன்று இவர் சொல்லும் போது சொல்கிறேன், அன்கான்ஸ்டியூஷனலாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு விஷயத்தில் சொல்கிறேன். எதிர்கட்சி இல்லை இல்லை
இல்ல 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 நம்ம விவாதமா போயிரும், நேரம் இல்ல. நீங்க இந்த bihar தேர்தலை பத்தி மட்டும் சுருக்கமா முடிங்க.
நீங்க நேரம் வேற கொடுக்க மாட்டேன்றீங்க, அவர் இஷ்டத்துக்கு
இல்லை இல்லை நீங்க
நிறைவான கருத்தா,
சொல்லுவார். இப்போ
சொன்னது நான் பதில் சொல்லணும் சார்.
நிறைவான கருத்தா bihar தேர்தலை பத்தி மட்டும்.
அதாவது என்னன்னா இங்க வந்து அதாவது election கமிஷனுக்குலாம் ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் படி மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. இன்னைக்கு என்னன்னா நம்ம யாருமே சிட்டிசன்ஸ் கிடையாது. இப்பெல்லாம் நம்மளாம் ப்ரூவ் ப்ரூவ் பண்ணணும்.
ம்
இவங்க சொல்ற இந்த எஸ்ஐஆர் மூலியமா இருங்க இருங்க ஏன்
இல்ல இல்ல
இதுக்கு சம்பந்தம் இல்ல, தப்பா சொல்லாதீங்க,
நம்ம நம்ம எல்லாம் எல்லாம் ஜீரோல இருந்து
இங்க பாருங்க, இல்ல
இல்ல
தப்பா சொல்லாதீங்க,
ப்ரூவ் பண்ணணும் அப்படிதான்
இல்ல இல்ல நேரம் இல்ல.
தப்பா சொல்லாதீங்க.
இருக்கு.
எஸ்ஐஆர்ல எஸ்ஐஆர்
மறைமுகமா அதை தான் பண்றாங்க, பண்ண முயற்சி
சரி சரி
எஸ்ஐஆர்ல வந்து சரியில்லைன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
பண்றாங்க.
சரி, ஓகே
ஆமா
ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்,
ஓகே சார், சார் முடிச்சுக்கலாம் சார், சார் முடிச்சுக்கலாம்
அண்ணா
நாலே வார்த்தை.
சார். இல்ல சார்,
அண்ணாமலை இல்ல இல்ல இங்க
ஹரியானால ஒரு அஞ்சு பூத்தை எடுத்துட்டு வந்து
சார்,
எஸ்ஐஆர்ல
எட்டில் ஒரு வாக்காளர் போலின்னு சொல்லுங்க,
அதெல்லாம் சொல்றேன், பொதுல வச்சிருக்காங்க சார். இல்ல இல்ல
ரவிச்சந்திரன் சார் போனதுல சொல்லிட்டீங்க.
இல்ல இல்ல.
சொல்ல வேண்டியதானே?
காசு சார், உங்க டேட்டாவை எடுத்து வச்சிருக்கோம் சார்.
ரவிச்சந்திரன் சார் போன, please please
எதுக்கு சும்மா கதை விட்டுட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல உங்க டேட்டாவை எடுத்து வச்சிருக்கோம்.
please Vijay, Vijay please please
அப்ப உங்க election
யாரை
Ravichandran please.
commission உங்க டியூட்டியை பண்ண மாட்டீங்க.
election கமிஷன் கொடுங்க
முட்டாளாக்குறதுக்காக எட்டுல ஒருத்தன்
உங்க டேட்டாவை
சார்,
போலின்றீங்க?
வச்சிருக்கோம் சார்.
சரி, right right,
டிவில வந்து
voter வச்சிருக்கோம்
okay
பேசாதீங்க, ஏத்துக்க
சார்.
யாரை
மாட்டோம்.
okay
உங்க election டேட்டா உங்க டியூட்டியை
முட்டாளாக்குறீங்க?
okay, நேரம் இல்ல.
வச்சிருக்கோம். உங்க
எட்டுல ஒருத்தன் போலின்னு
ரவிச்சந்திரன் சார், ரவிச்சந்திரன்
அதாவது வந்து இவங்க
ஒரு பத்து பூத்து
சார் நீங்க
ஓனர்ஸ் ஆஃப்
ஹரியானால,
புரிஞ்சுப்பீங்க, நீங்க புரிஞ்சுப்பீங்க, நீங்க புரிஞ்சுப்பீங்க.
ரெஸ்பான்சிபிலிட்டியே எடுத்துக்க மாட்டாங்க இவங்க.
சரி, ஓகே, ரைட் ரைட், ஓகே சார் முடிச்சுக்கலாம்.
ஒரு பத்து பூத்து ஹரியானால எடுத்துட்டு வந்து நிரூபிங்க.
அவர் முடிச்சிட்டாரு.